அடுத்து SML labels, இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனாசி பாளையத்துல, தாராபுரம் ரோடு அவனாசி பாளையத்துல ஹெல்ப்பரு. இது ஒரு லேபிள் யூனிட்டு. இந்த லேபிள் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. சம்பளம் 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, Walrus India private limited admin manager கேட்குறாங்க. 24,000 சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்மின் மேனேஜர் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நிறைய வேலை வாய்ப்பு அட்மின்ல வராது, ரொம்ப நிறைய குறைவா தான் வரும். அதுல ஒரு வேலை வாய்ப்பு தான் வால்ரஸ் அட்மின் மேனேஜர், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 24,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, ராக்கியாபாளையம், 32,000 சம்பளம். மெர்ச்சன்டைசருக்கு 32,000 சம்பளம். 3 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, SAG incorporation apparel private limited production incharge 32,000 சம்பளம், கணக்கம்பாளையத்துல. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு 32,000 சம்பளம், PN road, Kanakkampalayam. அடுத்து பாருங்க, தங்கற இடத்தோட MRK பேர்ல டிரைவர் LMBக்கான வேலை வாய்ப்பு. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி, ஜீப் ஓட்டுற மாதிரி, ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுற மாதிரி தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. MRK apparel சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து NK enterprises fresher மேல் சின்னஜாமால் ஸ்கூலு 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து SK chicken இடுவம்பாளையத்துல தங்குற இடத்தோட 19,000 சம்பளத்துல சிக்கன் கடையில ஹெல்பர் வேலை வாய்ப்பு. இது ஒரு சிக்கன் ஷாப்பு. அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு, 18,000 சம்பளம். டீம் ஸ்போர்ட்ஸ் நிட்வேர் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு 27,000 சம்பளம். அடுத்து கைகோ இம்பெக்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் 26,000 சம்பளம், அங்கேரிவாளையம் ரோடு. அடுத்து கைகோ அப்பேரல்லையே கைகோ இம்பெக்ஸ்லயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையம் 22,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் பாருங்க, செலக்ட் ரீட்ரியேட்னு சொல்லி சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு சின்னக்கரையில 22,000 சம்பளம். சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு சின்னக்கரை 22,000 சம்பளம், பள்ளர் ரோட்ல. அடுத்து new waves fashion production incharge மங்களத்துல தங்குற இடத்தோட ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு 20,000 சம்பளம். அடுத்து அயனா ஹெல்த் கேர்னு சொல்லி கோர்ட் ஸ்ட்ரீட்ல தங்குற இடத்தோட ஹவுஸ் கீப்பிங். இது ஒரு லீடிங் ஜிம். இது ஒரு மிகப்பெரிய ஜிம்ல அயனா ஹெல்த் கேருங்கிற நிறுவனத்துல பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி, ஆபீஸ் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி, கிளாஸ் டோர்ல கிளீன் பண்ணிக்கிற மாதிரி, ஜிம் கிளீனிங் ஒர்க்கு ஆண்கள் தான் கேட்குறாங்க. 18,000 சம்பளம், தங்குற இடத்தோட, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்குது. அயனா ஹெல்த் கேர். அடுத்து ஸ்ரீ மாருதி விலாஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க, பொங்கலூர். அடுத்து மகா கிரியேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் திருமுருகம்பூண்டி 26,000 சம்பளம். அடுத்து சாமி இன்டர்நேஷனல்ல பினிஷிங் இன்சார்ஜ் திருமுருகம்பூண்டி 27,000 சம்பளம். இந்த மாசம் ஆரம்பத்திலேயே நீங்க எதிர்பார்க்கிற கேட்டகரியில எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அமர்ஜோதி ஸ்பின்னிங் உள்ள ஃப்ரெஷர் மேல் 16,000 சம்பளம். இது வந்து சமையல் அசிஸ்டன்ட் மாதிரி ஃப்ரெஷர் கேட்குறாங்க. பான்ஸ் நிட்டிங்ல ஹெல்பர் அவனாசி 18,000 சம்பளம். அடுத்து தங்கம்மன் எக்ஸ்போர்ட்ஸ், இந்த நிறுவனத்துல Thangamman Impex private limited driver batch கேட்குறாங்க, 22,000 சம்பளம். அடுத்து MS garments அஸ்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கணபதிபாளையம் 24,000. Sithara hospital house keeping, ஹாஸ்பிட்டல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, சமையல் வேலை இருக்கு, வீட்டு வேலை இருக்கு, டிரைவர் வேலை இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை தேடுறவங்களுக்கு நம்ம 9629222277 GV ஜாப்ஸோட கால் சென்டர் நம்பர் கூப்பிட்டீங்கன்னா 2 நாள்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம திருப்பூர்ல நீங்க மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், குவாலிட்டி கண்ட்ரோலரா இருக்கலாம், இல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், ஃபேக்டரி மேனேஜரா இருக்கலாம். 50,000 55,000 சம்பளம் கேட்டா கூட ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. காரணம் 16 வருஷமா வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமா இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப் சைட்ல வந்துட்டு இருக்கு பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு அதில் ரெடியா இருக்கும். 2 நாட்கள்ல இலவசமா நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் நீங்க எதிர்பார்க்கிற. நன்றி, வணக்கம்.